வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி ஆண்டவனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமானுக்கு ஜெய். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குரு நம் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பன்ற மகாமந்திரத்தில் கௌமார இனத்தது வருஷப்படி பாடல் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு உமை எனும் மை என துவங்கும் பொதுப்பாடற்கான இசை வடிவத்தை பழனியாண்டன் திருவிழி சமர்ப்பித்த அந்த அருளுக்கு பாத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரம். தனதன தனதத்த தனனா தனனா தனதன தனதத்த தனனா தனனா தனதன தனதத்த தனனா தனனா தனதான உமையெனும் மயில் பெற்ற மயில் வாகனனே வனிதையர் அறுவர்க்கும் ஒரு பாலகனே உளமுருகிய பக்தர் உறவே மறவேன் எனவோதி ஒருகுதல் ஒரு சற்றும் அறியேன் வறியேன் இருவினை இடையிட்ட கொடியேன் அடியேன் உணர்வெளி பெற முக்தி தருவாய் துகிர்வாய் மடமாதர் மடமாதர் அமையென வளர்ச்சித்திர இரு தோள் தழுவா அமுதென மதுரித்த கனிவாய் அணுகா அமளியில் அணைவுற்ற அனுராக மகா உததி மூழ்கி அனவரதமும் உற்ற மணி மாமுலைத்தோய் கலவியின் நலம் அற்ப சுகம் ஆகினும் மா அனுபவம் இது சற்றும் விடவோ இயலாதியலாதே முருகா. தமனிய குல சக்கரகிரியோ கடலோ விடம் என முடி வைத்த முது பேர் இருளோ தனு என முனையிட்ட கொலை மூ இலைவேல் கொடு பார்வை பார்வை தழல் எழ வரும் உக்ர யம பாதகனோ யுக இறுதியில் மிக்க வடவா அனலமோ தனி இவன் என மிக்க பிசித அசனர் பூபதியாகி முருகா. இமையவர் அனைவர்க்கும் அறையோ அறையோ அரியயன் முழுதுக்கும் அறையோ அறையோ எழுப்புவி உலகுக்கும் அறையோ அறையோ பொறவாரும் பொறவாரும் என வரும் ஒரு துஷ்டன் முறையோ முறையோ வடகுல கிரியட்டும் அபிதா அபிதா என ஒரு அயில் தொட்ட அரசே இமையோர் பெருமாளே முருகா. தமனிய குல சக்கர கிரியோ கடலோ விடம் என முடி வைத்த முது பேர் இருளோ தனு என முனையிட்ட கொலை மூ இலைவேல் கொடு பார்வை பார்வை தழல் எழ வரும் உக்ர யம பாதகனோ யுக இறுதியில் மிக்க வடவா அனலமோ தனி இவன் என மிக்க பிசித அசன பூபதியாகி இமையவர் அனைவர்க்கும் அறையோ அறையோ அரியயன் முழுதுக்கும் அறையோ அறையோ எழு புவி உலகுக்கும் அறையோ அறையோ பொறவாரும் பொறவாரும் என வரும் ஒரு துஷ்டன் முறையோ முறையோ வடகுல கிரியட்டும் அபிதா அபிதா என ஒரு அயில் தொட்ட அரசே இமையோர் பெருமாளே முருகா. மாதர் அமையென வளர்ச்சித்திர இரு தோள் தழுவா அமுதென மதுரித்த கனிவாய் அணுகா அமளியில் அணைவுற்ற அனுராக மகா உததி மூழ்கி அனவரதமும் உற்ற மணிமா முலைத்தோய் கலவியின் நலம் அற்ப சுகம் ஆகினும் மா அனுபவம் இது சற்றும் விடவோ இயலாது இயலாதே முருகா. உருகுதல் ஒரு சற்றும் அறியேன் வறியேன் இருவினை இடையிட்ட கொடியேன் அடியேன் உணர்விலி பெற முக்தி தருவாய் முருகா. அடியேன் உணர்விலி பெற முக்தி தருவாய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. கொடியேன் அடியேன் உணர்வு இலி பெற முக்தி தருவாய் முருகா. துகிர்வாய் மடமாதர் அமையென வடர் சித்திர இருதோள் தழுவா அமுதென மதுரித்த கனிவாய் அணுகா அமளியில் அணைவுற்று அனுராக மகா உததி மூழ்கி அனவரதமும் உற்ற மணி மா முலை தோய் கலவியின் நலம் அற்ப சுகமாகினும் மா அனுபவம் இது சற்றும் விடவோ இயலாது இயலாதே முருகா. தமனிய குலச்சக்கர கிரியோ கடலோ விடம் என முடிவைத்த முதுபேர் இருளோ தனு என முனையிட்ட கொலை மூ இலை வேல் கொடு பார்வை தழல் எழ வரும் உக்ர யமபாதகனோ யுக இறுதியில் மிக்க வடவா அனலமோ தனி இவன் என மிக்க பிசித அசன பூபதியாகி இமையவர் அனைவருக்கும் அறையோ அறையோ அரி அயன் முழுதுக்கும் அறையோ அறையோ எழுபி உலகுக்கும் அறையோ அறையோ புறவாரும் என வரும் ஒரு துஷ்டன் முறையோ முறையோ வட குல கிரி எட்டும் அபிதா அபிதா என ஒரு அயில் தொட்ட அரசே இமையோர் பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பிரணாபுர ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமாள் ஜெய் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி ஆண்டவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.